வணக்கம் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் சேலம் ஆத்தூரில் அமைந்துள்ள வரலாற்று சிறப்பு மிக்க ஆத்தூர் கோட்டையை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். ஆத்தூர் கோட்டை சேலத்தில் ஆத்தூர் பகுதியில் நமது குழுவின் சுற்றுப்பயணத்தின் ஆரம்பமாக நாம் இந்த வீடியோவில் ஆத்தூர் கோட்டையை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். வரலாற்று சிறப்பு மிக்க ஆத்தூர் கோட்டை தற்போது தனது பொழிவிழந்து சில கட்டிடங்களை மட்டுமே தாங்கியுள்ளது. தற்போது கோட்டையின் உள்ளே பெரும்பாலான பகுதிகள் வீடுகளால் சூழப்பட்டுள்ளது. கோட்டையின் எஞ்சிய பகுதிகள் ஆங்காங்கே சிதறி கிடக்கின்றன. அவற்றை ஒவ்வொன்றாக நாம் தேடித்தான் பார்க்க வேண்டியுள்ளது. கோட்டையின் உள்ளே நுழைந்ததுமே கோட்டையின் கிழக்கு வாசல் நம்மை வரவேற்கிறது. ஒரு காலத்தில் தளவாடங்களும் பல மன்னர்களும் நுழைந்து சென்ற இந்த வாசல் இன்று சேதாரமுற்று உள்ளது. நுழைவாயிலின் சில இடங்களில் பண்டைய மன்னர்களின் முத்திரைகள் உள்ளது. கருங்கற்களால் இந்த கோட்டையின் நுழைவாயில் கட்டப்பட்டுள்ளது. கெட்டி முதலியார் மரபினரால் 16ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலிருந்து 17ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதி வரை இக்கோட்டை ஆட்சி செய்யப்பட்டது. கிபி 1689 மைசூரை ஆண்ட சிக்கதேவராயர் இப்பகுதியை கைப்பற்றினார். பின்னர் இது hyder aliயின் ஆட்சி பகுதியாக மாறியது. கிபி 1792 மூன்றாம் மைசூர் போரின் போது ஆத்தூர் திப்பு சுல்தானிடமிருந்து ஆங்கிலேயர் வசம் மாறியது. ஆங்கிலேயர் ஒரு இராணுவ தொகுப்பை இங்கு 1799ஆம் ஆண்டு வரை வைத்திருந்தார்கள். பிறகு கிபி 1824வது ஆண்டு வரை ஆயுதங்களின் கிடங்கு தளமாக இக்கோட்டை விளங்கியது. பின்னர் படிப்படியாக இக்கோட்டை அதன் முக்கியத்துவத்தை இழந்தது. இந்த கோட்டையானது 62 ஏக்கர் அளவுடையது. கோட்டையின் சுவர்கள் ஏறத்தாழ 30 அடி உயரமும் 15 அடி அகலமும் உடையதாக அமைந்துள்ளது. வசிஷ்ட நதியின் வடகரையில் இக்கோட்டை அமைந்துள்ளது. 10ஆம் நூற்றாண்டின் பராந்தக சோழனின் கல்வெட்டின்படி இந்த இடம் ஆற்றூர் குற்றம் என்று அழைக்கப்பட்டது. இந்த கோட்டையின் கட்டுமானம் குறித்து இரண்டு கூற்றுகள் உள்ளன. முதலாவதாக, இந்த கோட்டையை தாரமங்கலத்தைச் சேர்ந்த கெட்டி முதலியின் முன்னோர்கள் கட்டினார்கள் என்பது. மற்றொன்று, சேலம் சின்னப்ப நாயக்கரின் மகன்களில் ஒருவரான லட்சுமண நாயக்கர் இந்த கோட்டையை கட்டினார் என்பது. இவ்வாறு இருவேறு தகவல்கள் நிலவுகின்றன.
இந்த கோட்டையானது தமிழ்நாடு அரசின் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்கிறது. கோட்டையின் உள்ளே 1000 ஆண்டுகள் பழமையான ஸ்ரீ காய நிர்மலேஸ்வரர் சிவன் கோவில் அமைந்துள்ளது. இன்றளவும் இந்த கோவிலானது நல்ல முறையில் பராமரிக்கப்பட்டு சிறப்பாக பூஜைகள் நடைபெற்று வருகிறது. அடுத்ததாக கோட்டையில் முனியப்பன் கோவில், விநாயகர் கோவில் மற்றும் ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலும் அமைந்துள்ளன. கோட்டையின் பெரும் பகுதி குடியிருப்புகளாக மாறியுள்ளன. குறிப்பிட்ட சில பகுதிகள் மட்டுமே அரசு கட்டுப்பாட்டு எல்லைக்குள் இருப்பினும் சிதிலமடைந்து வருகிறது. கோட்டையில் பராமரிப்பு பணிகளை அதிகமாக மேற்கொள்வது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கோட்டையை சுற்றிலும் அகழி வெட்டப்பட்டுள்ளது. கோட்டைக்கு தெற்கில் இருந்து ஒரு குறுகிய நுழைவாயில் உள்ளது. அதில் ஒரு கண்காணிப்பு கோபுரம், மண்டபம் மற்றும் பீரங்கி நிலைநிறுத்த ஒரு மேடையும் உள்ளது. ஒரு ரகசிய சுரங்கப்பாதையும் இங்கு உள்ளது. தற்போது அவையெல்லாம் பயனின்றி புதர்மன்றி கிடக்கிறது. இந்த கோட்டையில் 2 பெரிய அரண்மனைகள், ஓய்வு மண்டபங்கள், தானிய சேமிப்பு கட்டமைப்புகள் மற்றும் ஆயுதங்கள் மற்றும் வெடிமருந்துகளுக்கான ஒரு கிடங்கும் உள்ளது. ஜான் முர்ரேவுக்கு ஒரு கல்லறை மற்றும் ஜான் கோயலுக்கு ஒரு கல்லறை அமைந்துள்ளது. கோட்டையில் தர்பார் மண்டபம், ராஜா குளம், ராணி குளம் ஆகியவை இருந்ததற்கான ஆதாரங்கள் உள்ளன. தஞ்சை அரண்மனை போலவே இங்கும் வளைவுகள் அதிக அளவில் காணப்படுகின்றன. தானிய கிடங்குகளில் பொருள்கள் சேகரிக்கப்பட்டுள்ளது. இந்த பயணத்தில் நமக்கு உதவியாக உள்ளூரைச் சேர்ந்தவர்கள் சுற்றுலா வழிகாட்டியாக கோட்டையின் எஞ்சியுள்ள பகுதிகளை நமக்கு சுற்றி காட்டினர். அவர்களின் உதவியால் நாம் ஆத்தூர் கோட்டையை முழுவதுமாக சுற்றி பார்க்க முடிந்தது. அவர்களுக்கு நமது நன்றிகள். கோட்டையின் உள்ளே சற்று தூரத்தில் வயல்வெளியில் அமைந்திருந்த தளவாடம் வைக்கும் இடம் மற்றும் வெடிமருந்து கிடங்கினை நமக்கு உள்ளூர்வாசிகள் சுற்றி காண்பித்தனர். இந்த ஆத்தூர் கோட்டையானது தாக்குதல்களை தடுக்க சுவரின் மீது சிறந்த வடிவமைப்புகள் செய்யப்பட்டிருந்தது. அந்த கால கட்டிடக்கலை மற்றும் பாதுகாப்பு நுண்ணறிவு இதன் கட்டுமானத்தில் பிரதிபலிக்கின்றது. கோட்டைக்குள் இருந்த கோவில்கள், ஆயுத சாலைகள், தூண்கள் மற்றும் தண்ணீர் கிணறுகள் அன்றைய கால அரசியல், சமயம் மற்றும் சமூக அமைப்புகளின் சாட்சியங்களாக இன்றும் திகழ்கின்றன. ஆத்தூர் கோட்டை அந்த பகுதியின் இராணுவம் மற்றும் நிர்வாக மையமாக இருந்தது. அங்கு இருந்த நாயக்க மன்னர்கள் பல்வேறு யுத்தங்களை நடத்தி வெற்றி பெற்ற பின்னர் கோட்டையை மேலும் வலுப்படுத்தி அதன் பிரதேசத்திற்கும் மக்களுக்கும் பாதுகாப்பாக வைத்தனர். மைசூர் அரசர்களின் காலத்தில் ஆத்தூர் ஒரு முக்கிய யுத்த மையமாக மாறியது. hyder aliயும் tippu sultan உம் இந்த கோட்டையின் கட்டுப்பாட்டை முற்றிலும் எடுத்துக்கொள்ள முயன்றார்கள். அதற்காக பல யுத்தங்களை அவர்கள் செய்தார்கள். இந்த போர்கள் இந்த ஆத்தூர் மண்ணின் வீரத்தை நமக்கு பறைசாற்றுகிறது.
இக்கோட்டையின் மற்றொரு பகுதியில் வெள்ளை பங்களா என்ற ஒரு இடம் அமைந்துள்ளது. இந்த இடமானது கலை நிகழ்ச்சிகள், சொற்பொழிவுகள் மற்றும் திருமணங்கள் நடந்ததற்கான இடமாக இருந்திருக்கலாம் என தோன்றுகிறது. இந்த கோட்டையை பற்றி சுவாரஸ்யமான தகவல்களை சொல்கின்றனர். getty mudali வேட்டையாட சென்றபோது ஒரு முயல் அவரை கண்டு அஞ்சி ஒரு புதரின் பக்கம் ஓடியுள்ளது. அந்த முயலை அவர் ஆவலோடு பார்க்க அந்த வெண்ணிற முயல் பொன்னிறமாக தோன்றியதாம். அவ்விடத்திலிருந்து 7 இரும்பு கொப்பரைகளில் பொன்னும் மணியும் கிடைத்தனவாம். அதனை கொண்டே getty mudali இந்த கோட்டையை கட்டினார் என்றும் மதிலை அமைக்க தேவையான கற்களை இந்த ஊருக்கு தெற்கேயுள்ள குன்றிலிருந்து கொண்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. கல்வெட்டு குறிப்புகளிலும் தானிய களஞ்சியங்களும் அரசவைகளும் காவலர் கண்ணுறங்கும் இடங்களும் பாவலர் பண்ணிசைக்கும் இடங்களும் ஆடல் அரங்கமும் பாடல் அரங்கமும் மடப்பள்ளிகளும் சிப்பாய் மண்டபமும் அகழிகள் போன்றவைகளும் தமிழ், கிரந்தம், தெலுங்கு, சமஸ்கிருதம் கலந்த கல்வெட்டுகள் நலிந்தும் சிதைந்தும் காணப்படுகின்றன. ஆத்தூர் கோட்டை நம் தாய் நிலத்தின் புகழான ஒரு அத்தியாயம். அதனை காப்பதும் பாராட்டுவதும் நம் கடமையாகும். இந்த கோட்டை சிதைந்து போனாலும் அதன் சிந்தனைகள் சிதையவில்லை. அதன் வாயிலில் நின்றால் நாம் கடந்த காலத்தின் காற்றை உணரலாம். ஆத்தூர் கோட்டையின் பெருமை காலம் கடந்தும் நிலைத்து நிற்கும். நம் தமிழ் மரபு, கலாச்சாரம், வீரத்தை உணர்த்தும் இந்த இடம் தமிழ்நாட்டின் வரலாற்று நாகரிகத்தின் ஒரு முக்கியமான அடையாளங்களில் ஒன்றாக விளங்கும். இன்றும் வரலாற்றை அனுபவிப்பதற்கும் கற்பதற்கும் உயிரோட்டமுள்ள ஒரு நினைவாக ஆத்தூர் கோட்டை விளங்குகிறது. நீங்களும் இக்கோட்டைக்கு ஒரு முறை பயணித்து வரலாற்று சுவடிகளை தெரிந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.